திருமறை அல் குர்ஆனை நாம் ஓதுகின்ற சந்தர்ப்பத்தில் பலவிதமான தகவல்களை நாங்கள் கடந்து செல்கின்றோம். அல்லாஹுடைய அத்தாட்சிகளை பற்றி விவரிக்கின்ற இடங்களை கடந்து செல்லும் பொழுது தஸ்பீஹ் செய்யவும், அல்லாஹுடைய வேதனைகளை பற்றி அல்லாஹ் வேதனை வழங்குவதாக தண்டனை வழங்குவதாக குறிப்பிட்டுள்ள இடங்களை கடந்து செல்கின்ற நேரத்தில் பாதுகாப்பு தேடவும், மேலும் சோனம் சம்பந்தமான விடயங்கள் நல்ல விடயங்கள் பற்றி ஓதுகின்ற நேரத்தில் ஆசை ஊட்டுகின்ற எமக்கு விருப்பமான இடங்களை நாங்கள் தாண்டி செல்லுகின்ற நேரத்தில் அவைகளை கொண்டு பிரார்த்திக்கவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு வழிகாட்டுகிறார்கள். அது சம்பந்தமான ஹதீஸ் முஸ்லிம் கிரந்தத்தில் எழுநூற்றி இருபத்தி ஏழாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மேலும் சஜதாவுடைய இடங்கள் என்று குர்ஆனில் ஏறத்தாழ பதினான்கு இடங்கள் இருந்து கொண்டிருக்கின்றன. அவைகளை தாண்டி செல்லும் பொழுது நாங்கள் சுஜூத் செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும்.